ஜனநாயகன் டீம் ஆள் பாஸ் சனம் ஷெட்டிக்கு நடந்த கொடுமை அவரை வெளியிட்ட வீடியோ தமிழ் சினிமாவில் சில படங்களில் கதாநாயகியாக நடித்தவர் சனம் ஷெட்டி அதைவிட பிக் நிகழ்ச்சி தான் இவரை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து சென்றது இவருக்கென்று ஒரு சில ரசிகர்கள் வட்டத்தை அது உருவாக்கியது இதைத் தொடர்ந்து சனம் ஷெட்டி எப்போதும் தன் மனதில் தோன்றியதை வெளிப்படையாக பேசி வருவார் இந்நிலையில் சனம் தற்போது ஜனநாயகன் டீம் ஆள்தான் அடைந்த துயரம் குறித்து மனம் திறந்து பேசியுள்ளார் இதில் அந்த டீமில் வேலை பார்க்கும் ஒரு உதவி இயக்குநரை தொடர்பு கொண்டு படத்தில் வாய்ப்பு கேட்டேன் அவரோ கண்டிப்பாக ஏதாவது வாய்ப்பு வரும்போது சொல்கிறேன் என்றார் தற்போது லாஸ்ட் ஷெட்யூல் வந்துவிட்டது தற்போது வரை எந்த வாய்ப்பும் கொடுக்கவில்லை பெரிய நடிகைகள் என்றால் இப்படி அலைய விடுவீர்களா என்று சனம் கடுமையாக பேசியுள்ளார் தற்போது அந்த வீடியோ வைரலாகி வருகின்றது சிவனே நான் இருந்தாலும் வந்து வந்து பிரச்சனை மாட்டுதுங்க என்னங்க பண்ணுறது ஆக்சுவலி ஒரு பெரிய தர்ம சம்பட்டம் தான் இதை பற்றி பேசணுமா வேண்டாமான்னு இருக்கேன் ஏன்னா நம்ம தளபதி விஜய் சருக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இன்னைக்கு ஆக்சுவலாக லேபர்ஸ் டே டிக்னிட்டி ஆஃப் லேபர்ன்றது யார் என்ன தொழில் பண்ணாலும் எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அவங்களுடைய உழைப்பு திறமையை மதிக்கணும்ன்றதுதான் இந்த லேபர்ஸ் டேயோட இம்பார்ட்டன்ஸ் கரெக்டாக இன்றைக்கே வந்து என்னோட உழைப்பு என்னோட திறமை என்ன இன்சல்ட் பண்ணியிருக்காங்க ஜனநாயகன் டீமில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கிற ஒருத்தர் தளபதி படம் கடைசி படம் கூட நடிக்கிற இந்த ஆசை இதுக்கப்புறம் நிறைவேறாதே அப்படின்ற ஒரு சின்ன ஹோப்ல ஒரு ஆறு நான் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு நிறைய நோன் சோர்சஸ் வந்து இவங்க நம்பர் எடுத்துக்கோங்க இவங்க நம்பர் எடுத்துக்கோங்கன்னு கேட்டு ஃபைனலா இப்போ அந்த டீம்ல கரண்டா ஒர்க் பண்ற அசிஸ்டன்ட் டைரக்டரோட நம்பர் கிடைச்சது வாய்ப்பு இருக்குங்க ரோல் இருக்குங்க இதோ ஆல்மோஸ்ட் பிக்ஸ் ஆயிடுச்சுங்க இது ஆல்மோஸ்ட் அப்படின்ற ஸ்டேட்ல தான் அந்த வந்து கான்வர்சேஷன் போகுது தப்பான வகையில எதுவுமே அந்த பாலியல் ரீதியில எல்லாம் எதுவுமே கான்வெர்சேஷன் இல்லை ஏன்னா நானே வந்து புதுசா வச்சிருவேன் ஆனா அலைய வச்சாங்கன்றது இன்னைக்கு எனக்கு தெரிய வருது சோ இன்னைக்கு நான் என்ன கேட்டேன் இப்போ கடைசி ஷெட்யூல் ஆச்சே இப்போ அதை நான் வந்து டைரக்டர் மீட் பண்றேன் நீங்க ரோல கொடுங்க கொடுக்காம போங்க அட்லீஸ்ட் நான் ரெண்டு நிமிஷம் டைரக்டர் மீட் பண்ணி நான் பேசுறேங்க அப்படின்னு சொன்னா இட் இஸ் நாட் பாசிபிள் இட் இஸ் இம்பாசிபிள் அப்படின்னு சொல்றாங்க என்னப்பா இப்படி அலை வைக்கிறீங்களே கேட்டா ஏங்க நான் சின்ன லெவல் அசிஸ்டன்ட் டைரக்டருங்க உங்களை ரெஃபர் பண்ற அளவுக்கு எல்லாம் எனக்கு பவர் இல்லைங்கன்னு சொல்றாங்க அப்புறம் நாலு மாசமா என்ன பேசிட்டு புரியுதுங்களா டைரெக்டர் என்ன மார்ஸ்லயா இருக்காங்க ஜூபிட்டர்லயா இருக்காங்க நானும் கூட பதினஞ்சு வருஷம் இண்டஸ்ட்ரியில இருந்து லீட் ஹீரோயின் நான் நடிச்ச ஒரு ஹீரோயின் தான் ஏன்னா உங்க படத்துல ரெண்டு ஹீரோயின்ஸ் தான் இருப்பாங்க மாத்தி மாத்தி அவங்களுக்கு தான் நீங்க சான்ஸ் கொடுப்பீங்க ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட் வேல்யூ இருக்கு அந்த மார்க்கெட் வேல்யூ எங்களுக்கு இருக்கு இல்ல தானே இந்த மாதிரி அலைய வைக்கிறீங்க அதே அவங்களுக்கு இப்படி ட்ரீட் பண்றீங்களா இல்ல இல்ல இந்த பாரபட்சம் தான் எனக்கு இங்க பிரச்சனை தளபதிக்கு சத்தியமா இந்த விஷயம் தெரியற வாய்ப்பே கிடையாது அதனால தான் அவங்க கவனத்திற்கு வரணும் தான் இந்த வீடியோ நான் பண்றேன் நான் மக்கள் பிரச்சனை என் பிரச்சனை அப்படின்னு இறங்கி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க தளபதி உங்க டீம்ல இந்த காண்டாக்ட் பண்ணாங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் தரேன் நீங்களா விசாரிச்சு என்ன ஆக்சன் எடுக்கணுமோ எடுங்க என்னோட மனசின்ஸ் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் தளபதி உங்களுக்கும் உங்க ஜனநாயகன் படத்துக்கும் உங்க பொலிட்டிக்கல் கரியருக்கும் மனசாந்த நான் விஷ் பண்ணுறேன்